குழு பணி பற்றிய உரையாடல். Talking about team work. Team work வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா கம்பெனிஸ்லேயும் ஒரு டீம் என்வாயர்மெண்ட்டில் நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். Unless it's a very small company. ரொம்ப சின்ன கம்பெனியாக இருந்தால் அப்போது ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஆனால் ஒரு சைஸபிள் கம்பெனியாக இருந்தால் டெஃபினட்டாக டீம்ஸ் இருக்கும். நீங்கள் டீம்ஸில் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த டீம் சூழலில் நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணுவீங்க, உங்களுக்கு என்ன விருப்பங்கள், அதை பற்றி இந்த லெசனில் நம்ம பார்க்கலாம். நான் ஒரு குழு சூழலில் வேலை செய்வதை மிகவும் விரும்புவேன். I enjoy working in a team environment. I enjoy working in a team environment. ஒத்துழைப்பு சிறந்த முடிவுகளுக்கு வழிவகுக்கும் என்று நான் நம்புகிறேன். I believe collaboration leads to better results. I believe collaboration leads to better results. அது உண்மைதான். எப்போதுமே டீம் வந்து ஸ்ட்ராங்காக இருந்து நல்லா கொலாபரேட் பண்ணாங்கன்னா ரிசல்ட்ஸ் வந்து எப்போதுமே பெட்டராக இருக்கும். டீமில் கொஞ்சம் சச்சரவு சண்டை அப்படி இருந்ததுன்னா அந்த அளவுக்கு ரிசல்ட்ஸ் நல்லா இருக்காது. So collaboration is always a good thing.
இந்த மாதிரி இன்டர்வியூவில் நீங்கள் பேச வேண்டிய ஆங்கில வாக்கியங்கள் இன்னும் நிறைய பார்க்கணுன்னா இந்த வீடியோவை கிளிக் பண்ணுங்கள்.